தங்கம் விற்கிற விலைக்கு இன்னைக்கு ஒரு அரை கிராம் வாங்குறதே பெரிய சவாலாக இருக்கும் போல். recent டேஸில் என் ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். அவள் 2 பவுண்டில் நியூ டிசைனில் ஒரு செயின் வாங்கியிருக்கிறதா ஷேர் பண்ணான். நம்ம கூடவே தானடா இருக்காங்க, எப்பட்றா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ தான் தெரிஞ்சுது, அவள் RKS digigold அப்படிங்கிற ஆப் மூலமாக gold சேவ் பண்ணி தங்கம் வாங்கியிருக்கா அப்படின்னு. சரி, நம்மளும் சேவ் பண்ணி வாங்கலாம் அப்படின்னு recent ஆக 2 மந்த்ஸாக அந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அதில் பல எக்ஸைட்டிங் ஃபீச்சர்ஸ் நமக்காக இருக்குது அப்படின்னு. வாங்க என்னென்ன ஃபீச்சர்ஸ்னு பார்க்கலாம். இந்த ஆப்போட மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம investment க்கு 5% காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால டக்குனே உங்கள் investment இன்க்ரீஸ் ஆகும். செகண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, இதில் ஸ்பின் போனஸ் அப்படிங்கிற ஒரு ஆஃபர் இருக்குங்க. நீங்கள் டெய்லி ஜஸ்ட் ஒரு ஸ்வைப் பண்ணி 1 கிராம் gold நீங்கள் சேவ் பண்ணால் போதும், உங்கள் வேலட்டில் அப் டு 200 வரை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாங்க. இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல? தென் மூணாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஆஃபர் என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ரெஃபருக்கும் உங்களுக்கு போனஸ் இருக்குங்க. நீங்களும் gold சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் RKS digigold ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். RKS ஆப்பை பற்றி இன்னும் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you all.